விறுவிறுப்பாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் அரியானா சட்டமன்ற தேர்தலில் அதிரடி திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. காலை முதல் முன்னிலையில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. காலையில் சுமார் 55க்கும் கூடுதலான இடங்களில் முன்னிலை பெற்றிருந்த காங்கிரஸ் ஹரியானாவில் ஆட்சி அமைக்கும் என்று அனைவராலும் நம்பப்பட்டிருந்த நிலையில் திடீர் மாற்றங்கள் மாறத் தொடங்கியுள்ளன. 55இலிருந்து படிப்படியாக குறைந்து 35 இடங்கள் வரை காங்கிரஸ் பின்னால் அடைந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி 30 தொகுதியிலிருந்து 49 தொகுதிகள் வரை முன்னிலை பெற்றது. தற்போது சுமார் 46 இடங்களில் பாரதிய ஜனதாவும் 36 இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளது. பல தொகுதிகளில் சுமார் 1000க்கும் குறைவான வாக்குகள் கூடுதல் பெற்றிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி குறிப்பிட்ட தொகுதிகளில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே கடும் போட்டி ஏற்படும் நிலையில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்று விறுவிறுப்பாக காணப்பட்டு வருகிறது. காலையில் முன்னிலை பெற்றிருந்த ஹூடா பின்தங்கி இருக்கிறார். மல்யுத்த வீராங்கனையும் முன்னிலை பெற்றிருந்தார். இப்போது அவர் பின்தங்கி இருக்கிறார். காங்கிரஸ் முதல்வர் வேட்பாளர் ஹூடா காலை முதல் முன்னிலையில் இருந்த நிலையில் பின்தங்கி இருக்கிறார். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் காலையிலிருந்து முன்னிலையில் இருந்த நிலையில் திடீரென்று பின்தங்கியுள்ளார். அதிரடி மாற்றங்களுக்கிடையே ஹரியானா சட்டமன்ற தேர்தல்.